அப்புறம் இன்றைய பொழுது எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஸ்டக் ஆகுது. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர். பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் பார்த்திபன் வள்ளி சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பாலா வணக்கம். பாலா வணக்கம். வா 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 வா. இல்லையா? வணக்கம். இப்போ வீடியோ வருதா பாருங்க. ஏன் இந்த மாதிரி ஸ்டக் ஆகுதுன்னு தெரியல. பாலா இப்போ வருதா பாலா? ஹலோ, அந்த ஸ்டாண்டு மாறிடுச்சு. இதை வச்சு பார்ப்போமா? வச்சுன்னா கரெக்டான பிளேஸ் வரணும். நினைக்கிறேன். ஸ்ட்ரைக் ஆகுது. இப்போ மொபைல் வச்சு தாங்குமான்னு தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே வணக்கம். பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டில் வச்சு பார்ப்போம். ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. அபித் அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஓடிஎன் இரண்டு thank you thank you thank you. லைட்டா இப்போ கரெக்டாக இருக்கா பாலா? இப்போ அந்த இஷ்யூ இல்லைல்ல? ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம். அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
ஹாய் ஹலோ வணக்கம். ஹபித் அண்ணா சாப்பிட்டாச்சா? ஓட்டு ரெண்டு ஓகே thank you. இன்னும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. என்ன ரீசன்னால தெரில, ஸ்டேக் ஆகுது. ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ ஷேக் ஆகலன்னு நினைக்கிறேன், லைட்டாக இருக்கு பாலா. ஹாய் ஹேம்நாத் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நம்ம ப்ளூடூத் ஆஃப் பண்ணிடலாம். ப்ளூடூத் ஆஃப் பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வரோம். வைஃபை இஷ்யூவால் இது மாதிரி இருக்கான்னு தெரில. ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ ஆகாதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஹேம்நாத் ப்ரோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்கள்? நானும் சாப்பிட்டோம் ப்ரோ.
மும்மாறி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள? நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல. உசிரே நீதானே நீ.